வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் டு கள்ளக்குறிச்சிக்கு தனியார் பஸ் மின்னல் வேகத்தில் பறந்தது. பஸ்ஸில் கை குழந்தையுடன் இருந்தவர் மெதுவாக பஸ்ஸை ஓட்டும்படி கண்டக்டரிடம் கூறினார். அதற்கு கண்டக்டர், குழந்தையை நீங்கள் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள், ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டிற்குள் குறிப்பிட்ட நேரத்தில் பஸ் செல்ல வேண்டும் என அசால்ட்டாக கூறினார். ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டு வந்ததும் பயணிகள் பஸ்ஸை சிறைப்பிடித்து டிரைவர் மற்றும் கண்டக்டரிடம் வாக்குவாதம் செய்தனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் டிரைவர் படுவேகமாகவும் ஆபத்து நேரிடும் வகையில் பஸ்ஸை ஓட்டியது உறுதியானது. அதைத் தொடர்ந்து பஸ் உரிமையாளருக்கு 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது.
என்னாச்சு?
லைசன்ஸ் எடுக்க சொல்லு. நீ அதெல்லாம் பேசாத, நானா பேசிக்கிறேன் சரியா? அவர் லைசன்ஸ் எடுக்க சொல்லு. லைசன்ஸ் எடுக்க சொல்லு, இல்ல நான் வண்டி எடுக்க ஓனர் வர சொல்லு. வண்டி எடுக்கணும்ல, ஓனர் வர சொல்லு. வண்டி எடுக்கணும்ல, ஓனர் வர சொல்லு. அக்கா, இப்ப நான் பஸ் நான் பார்த்துட்டு தான் வந்தேன். அவர் எந்த லட்சணத்துல வண்டி ஓட்டிட்டு வந்தாருன்னு நான் பார்த்துட்டு தான் வந்தேன். நீ லைசன்ஸ் எடுக்க சொல்லு. எடுக்க சொல்லு, லைசன்ஸ் எடுக்க சொல்லுப்பா. லைசன்ஸ் இந்த வண்டியெல்லாம் எடுத்துட்டு வந்தேன் சரியா? நீ ஓனரை வர சொல்லு.
அதே நீங்க சொல்றீங்க, பஸ் ஸ்பீடா வரும், குழந்தை பத்திரமா வச்சுக்கோங்க, கண்ணாடி அடிக்கும், பல்லு உடையும்னு சொல்றீங்க.
இதுல ஒருத்தர் கேட்க வந்தா சிஎம் கிட்ட நான் அப்ரூவ்டு வாங்கி தரணுமா? ட்ரெயின் ஒரு டைமிங்க்கு சரியா?
ஆமா, அப்ப ஸ்பீடா போறேன்னு சொல்றது யாரு? நீங்க தானே சொன்னீங்க. அதுக்கு இந்த ஸ்பீடு அவசியமே இல்லைண்ணா.
நீ கேள்வி கேட்டா பேசஞ்சர் டிராவல் பண்றது கேட்டா உங்களுக்கு நாங்க ட்ரெயின் டைமிங் வந்து உங்களுக்கு நாங்க அப்ரூவ்டு வாங்கி தரணும், அப்படிதானே?
இந்த ஸ்பீடு அது கிடையவே கிடையாது. ஒருத்தர் சொல்றாரு.
சார், பஸ் ஸ்டாண்டில் வண்டி ஏதோ கள்ளக்குறிச்சி வண்டி ஒன்று விஆர்எஸ்ன்னு சொல்லிட்டு ஓவர் ஸ்பீடாக வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு லேடியும் ஒரு ஜென்ஸும் வண்டி எடுக்க விடாமல் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அங்கே சேலத்தில் எடுத்த வண்டி.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே சேகநாதபுரம் கிராமத்தில் கடந்த 1924 துவங்கப்பட்ட ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நடப்பு கல்வியாண்டுடன் 100 ஆண்டு கடந்தது. இதை சிறப்பாக கொண்டாட இந்நாள் முன்னாள் மாணவர்கள் மற்றும் கிராம மக்கள் முடிவு செய்தனர். இதற்காக வாட்ஸ்அப் குழு ஒன்றை உருவாக்கி மாணவர்கள் மற்றும் கிராம மக்கள் இணைந்தனர். தொடர்ந்து பள்ளியின் நூற்றாண்டு விழாவை கொண்டாட 2 லட்சம் மதிப்பில் கல்வி சீர்வரிசையை சுமந்து வான வேடிக்கை மேலதாளம் முழங்க பள்ளிக்கு கொண்டு வந்தனர். சீர்வரிசையுடன் வந்த முன்னாள் மாணவ மாணவிகளை ஆசிரியர்கள் ஆரத்தி எடுத்து அன்புடன் வரவேற்றனர். மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி நடந்தது. கல்வி மேம்பாடு அடைய அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். விழாவில் கல்வி அதிகாரிகள், முன்னாள் இந்நாள் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் கிராம மக்கள் பங்கேற்றனர்.
நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என பேச வந்துள்ளேன். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்து நமக்கு இன்று தமிழ் மொழியில் பேசுவதற்கு கூட இயலாது ஒரு சிக்கல் உருவாகி கொண்டிருப்பது கண்டு நான் மிகவும் வேதனை அடைகிறேன். தாய் மொழியாம் தமிழ் மொழியில் பேசினால் அபராதம் விதிக்கும் பள்ளிகளும் தண்டனை கொடுக்கும் பள்ளிகளும் தமிழகத்தில் பல உள்ளன என்பதை இங்கிருக்கும் பலரும் அறிவீர்கள். இது போன்ற பள்ளிகளின் செயல்பாடுகள் தமிழ் மொழி மீதான தவறான எண்ணத்தை குழந்தைகள் மனதில் பசுமரத்தாணி போல் பதிய செய்கின்றன. ஆங்கில வழிக்கல்வி பயின்றால்தான் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்க முடியும் என்ற தவறான கருத்து மக்கள் மனதில் வேரூன்றி விட்டது. இந்த தவறான எண்ணத்தை போக்க அரசு பள்ளி பயிலும் மாணவர்கள் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்க வேண்டும்.
My school century celebration, are you come with me? How is your school? My school is really good. You have so many fun programs, games and dance, even celebrate Kalai Thiruvizha well. You sing, dance and draw. The sounds fun. Do you have computer in your school? Computer in your school. Wow, that's so cool. Yes, our school benefit computer and tablets to help students excel in their education.
ஆம்பா. இரண்டாம் பரிசு.
வேலூர் ஊரிசு கல்லூரியின் துணை முதல்வர் அன்பழகன். இவர் வணிகவியல் துறை தலைவராகவும் உள்ளார். இக்கல்லூரியில் வணிகவியல் கௌரவ விரிவுரையாளராக PhD முடித்த பெண் சேர்ந்தார். அவருக்கு அன்பழகன் தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்து வந்தார். இந்நிலையில் அந்த பெண்ணுக்கு திருமண நிச்சயம் நடந்தது. எனினும் விடாது கருப்பு என்பது போல் பெண்ணிடம் தொடர்ந்து பாலியல் சீண்டலில் அன்பழகன் ஈடுபட்டு வந்தார். பாதிக்கப்பட்ட அப்பெண் வேலூர் போலீஸ் டிஐஜியிடம் புகார் அளித்தார். அதைத் தொடர்ந்து SP தலைமையிலான குழு விசாரணை நடத்தியது. அதில் பெண்ணிடம் அன்பழகன் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்தது உறுதியானது. அன்பழகன் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து போலீசார் விசாரிக்கின்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே மல்லியக்கரை நீரோடை பகுதியில் பெரியாண்டிச்சி அம்மன் கோயில் உள்ளது. இக்கோயிலில் இரு தரைகளில் பெரியாண்டிச்சி அம்மன் படுத்த கோலத்தில் அருள் பாலிக்கும் சிமெண்ட் கான்கிரீட் சிலை இருந்தது.
அனைத்து சமுதாய மக்களும் வழிபடும் இக்கோயிலில் நேற்று நள்ளிரவு புகுந்த கும்பல் சிலையை இயந்திரம் மூலம் த்ரோடு அறுத்து எடுத்து இருந்த இடம் தெரியாமல் அழித்து எஸ்கேப் ஆகினர். இன்று காலை சுவாமி கும்பிட சென்ற பக்தர்கள் அம்மன் சிலை மாயமானது கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். ஆர்டிஓவிடம் முறையிட்டனர். ஆர்டிஓ உத்தரவுப்படி ஸ்பாட்டிற்கு விரைந்த மல்லியக்கரை போலீசார் விசாரணை நடத்தினர். தனிப்படை அமைத்து சிலையை அகற்றிய கும்பலை தேடுகின்றனர்.